பன்மடங்கு மகத்தான வெற்றியை பெற்றுவிட்டது. மாநாட்டு பந்தலுக்குள்ளே இருந்த அளவுக்கு மாநாட்டுக்கு வெளியிலே, அந்த முகப்புக்கு வெளியிலே நின்றார்கள் என்பதை எல்லோரும் சொன்னார்கள், காவல்துறையினரும் சொன்னார்கள். இன்னும் பல வாகனங்கள் வந்து சேர முடியாமல் அவர்கள் போக்குவரத்திலே அவர்கள் சிக்கிக்கொண்ட காரணத்தினாலே அவர்கள் வந்து சேர முடியவில்லை என்ற தகவலும் சொல்லப்பட்டது. ஒரு சிறு அசம்பாவிதமும் இல்லை என்பதைத்தான் காவல்துறையினர் பெருமையாக சொன்னார்கள். இத்தனை லட்சம் பேர் வந்தும் ஒரு சிறு சலசலப்பு, ஒரு அசம்பாவிதம் எதுவும் நடக்கவில்லை. அத்தகைய கட்டுப்பாட்டோடு கடமை உணர்வோடு கழக கண்மணிகள் செயல்பட்டு ஒரு மாத காலமாக இந்த மூன்று மாவட்ட செயலாளர்களும் நம்முடைய துணை பொதுச் செயலாளரும் முதன்மை செயலாளரும் ஒரு மாத காலமாக தங்கியிருந்து இந்த மாநாட்டை வெற்றி மாநாடாக ஆக்கிவிட்டார்கள். இதுவரை நடைபெற்ற மாநாடுகளிலேயே இவ்வளவு கழக கொடிகள் கட்டப்பட்டதில்லை. பத்து கிலோமீட்டர் தொலைவுக்கு கழக கொடிகள் கட்டப்பட்டன. உரையாற்றியவர்கள் யாரும் எவரையும் தாக்காமல், எவரையும் புண்படுத்தாமல் ஆக்கப்பூர்வமான அணுகுமுறையிலே பேசியது மாநாட்டு தலைவர் டாக்டர் கிருஷ்ணன் உட்பட முதன்மை செயலாளர் உட்பட அனைவருமே இந்த மாநாட்டினுடைய நோக்கத்தை குறித்தும் குறிக்கோளை குறித்தும் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி மகத்தான வெற்றி பெறுவதற்கு பாடுபட வேண்டும் என்பதையும், அதற்கு ஆக்கப்பூர்வமான வேலைகளை செய்ய வேண்டும் என்பதையும், மத்திய அரசு எப்படியெல்லாம் வஞ்சிக்கிறது தமிழ்நாட்டை ஒவ்வொரு துறையிலும் புள்ளி விவரத்தோடு முதன்மை செயலாளர் பல்வேறு செய்திகளை சொன்னார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த முப்பத்தோரு ஆண்டுகளில் சாதித்த சாதனைகளை பட்டியலிட்டு சொன்னதோடு இந்த மாநாட்டின் மூலமாக கழகத் தோழர்கள் வாக்குச்சாவடி முகவர்களை தேர்ந்தெடுக்கின்ற அந்த பணியிலே ஈடுபட வேண்டும் என்பதையும், அண்ணாவர்கள் அறுபத்தி நாலில் கடற்கரையில் அறுபத்தேழு பொதுத் தேர்தல் ஒன்றுதான் உங்களுக்கு இலக்காக இருக்க வேண்டும் என்பதற்கு அங்கே வில்வித்தை போட்டி நடந்ததையும் அதிலே அர்ஜுனன் ஒருவன்தான் சரியாக பதில் சொன்னான். எனக்கு பார்வைக்கு என் கண்ணுக்கு வில்லின் அம் இன் நுனியும் பறவையின் குழு கழுத்தும் தெரிகிறது என்று. அந்த கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன். மாநில கல்லூரியினுடைய முதலாண்டு முதலாம் ஆண்டு பொருளாதார எம்ஏ மாணவனாக. லட்சக்கணக்கான மக்கள் கூட்டம். ஆனால் அப்பொழுது அண்ணா அவர்கள் அடுத்த கடமை என்ன என்பதை அன்று சொன்னதை மீண்டும் ஞாபகப்படுத்த முடிந்தது. மாநாட்டிலே இதுவரை வந்து போனவர்கள் பத்திரமாக போய் சேர்ந்திருக்கிறார்கள் என்ற செய்திதான் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு மறுக்கப்பட முடியாத, தவிர்க்க முடியாத, அசைக்க முடியாத சக்தி என்பதையும், திராவிட முன்னேற்றக் கழகத்தை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா சொன்னதற்கு நான் மிக கடுமையான கண்டனத்தை தெரிவித்தேன். மொத்த ஆகாயத்தை ஒரு உள்ளங்கையிலே சுருட்டி விடுவேன் ஒருவன் சொன்னால் எவ்வளவு பேதமையோ எவ்வளவு அறிவீனமோ, அதை போலத்தான் அட்லாண்டிக் சமுத்திரத்தையும் பசிபிக் சமுத்திரத்தையும் உள்ளங்கையிலே அள்ளி குடித்து விடுவேன் என்று ஒருவன் சொன்னால் அது அறியாமையினுடைய வெளிப்பாடு என்பதைப் போலத்தான் நூறாண்டு கால தியாக வரலாறு கொண்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தை, திராவிட இயக்கத்தை எத்தனையோ பேர் உயிர்களை கொடுத்தும் தங்கள் சொத்துக்களை விற்றும் பாதுகாத்து வந்த இந்த இயக்கத்தை அவ்வளவு எளிதிலே யாராலும் அசைக்க முடியாது. மாறாக பாரதிய ஜனதா கட்சி இந்துத்துவ சக்திகளை வேரோடும் வேரடி மண்ணோடும் பெரியார் அண்ணா மண்ணிலே பிடுங்கி எறிவதற்கு நம்முடைய திராவிட இயக்க தோழர்கள் முன்னணியில் நிற்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் தனிப்பெரும்பான்மை பெறக்கூடிய வெற்றியைத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நிரூபிக்க இருக்கிறது என்பதையும் மிக அழுத்தமாக என்னுடைய நிறை உரையிலே குறிப்பிட்டேன். மொத்தத்தில் எடுத்த உழைப்பு, பாடுபட்ட பாடுகள் அனைத்துக்கும் தக்க பலன் கிடைத்து இயற்கையும் ஒத்துழைத்து சுற்றிலும் மழை பெய்திருக்கிறது, அந்த இடத்திலே மட்டும் மழை பெய்யாமல் அந்த ஒத்துழைப்பும் கிடைத்ததனால் மகாநாடு மாபெரும் வெற்றி பெற்றுவிட்டது என்ற மகிழ்ச்சியிலே கழகத்தினுடைய அத்தனை தோழர்களும் மிகுந்த பெருமிதத்தோடு இருக்கிறார்கள். இதே உணர்ச்சி உந்துதலோடு அவர்கள் போய் கடமை ஆற்றுவார்கள் என்று நம்புகிறேன். அதை நாங்கள் மீண்டும் தூண்டிவிட்டு அந்த வேலை வாங்குகின்ற பணிகளிலே நாங்கள் ஈடுபடுவோம்.
நேற்று காணொலி மாமனிதர் வைகோ அப்படின்ற ஒரு திரையிடப்பட்டாங்க. நீங்கள் உங்களோட பழைய நிகழ்வுகள்லாம் அதில் நிறையா அதில் படங்கள்லாம் ஒளிபரப்பாச்சு.
சரி,
அதில் இப்போ மறைந்தவர்கள் நிறையா பேர் இருக்காங்க, கட்சியிலேருந்து பிரிந்தவர்கள் நிறையா பேர் அந்த காட்சியில் இருந்தாங்க. என்ன சொல்ல விரும்புகிறீங்க அந்த இதில் தொண்டர்கள்?
நாங்கள் யாரையும் கட் பண்ண விரும்பலை. நான் கொடுத்து வரேன், விலகி சென்றவர்களை பற்றி நான் ஒன்றும் சொல்ல விரும்பலை. இதுவரைக்கும் பேசுகிறது இல்லை.
அவங்க வசைபாடினா வாழ்க வசைவாளர்கள் சொன்னோம். பங்களித்த அந்த நிகழ்ச்சிகளை நான் தவிர்க்க விரும்பவில்லை.
ஓகே, நன்றி நன்றி.
ரொம்ப நன்றிங்க.